அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் பிள்ளைகளினுடைய முன்னேற்றத்தை பார்க்க ஒவ்வொரு தாயும் ஓதக்கூடிய ஒரு சிறந்த சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு கமெண்ட் பாக்ஸை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சகோதரிகள் கேட்குறது என்ன அப்படின்னா, என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய பேச்சை கேட்க மாட்றாங்க, வழி தவறி போகிறாங்க, இன்னும் ஈமான்தாரியாக இருக்க மாட்டேங்கிறாங்க, சரியான ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் நிறைய சகோதரிகள் கவலைப்படுறாங்க. அவங்க எல்லோருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய வீட்டில் சரியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை பார்த்து வளரக்கூடிய அந்த பிள்ளைகளும் சரியான முறையில் இருப்பாங்க. இன்னும் நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் ஹலாலான உணவை நீங்கள் சாப்பிடணும். அதை பற்றி நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லணும். ஹலாலான உணவு சாப்பிடணும், அப்போ தான் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லாஹ் நம்முடைய அமல்களை ஏற்றுக்குவான், நம்முடைய ஒவ்வொரு விஷயத்திற்கும் கேள்வி கணக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் உணவுலேருந்து நீங்கள் ஆரம்பித்து எல்லா விஷயத்தையுமே நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதாவது ஒவ்வொரு தாயும் தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட நிறைய பேசணும். பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு தாயும் ஆசிரியைகள் தான். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்களுடைய பேச்சு தான் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மனதிலையும் பதியும். அதனால் நீங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயத்துலேருந்து தொடங்கி ஒழுக்கமாகட்டும், இன்னும் ஈமான்தாரி ஆகட்டும், எல்லா விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட நடந்துக்கிற முறை, நீங்கள் மற்றவங்க கிட்ட அன்பு காட்டுங்க, அதை பார்த்து வளரக்கூடியவங்க அன்பாக நடந்துக்குவாங்க. இன்னும் வெளியாட்கள் கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, இன்னும் உள்ளே இருக்கிறவங்கள நீங்கள் எப்படி கவனிச்சுக்கிறீங்க, எவ்வளோ பரிவோட ரொம்ப இரக்கத்தோடு பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்முடைய பிள்ளைகளும் அந்த முறையில் இருப்பாங்க. மேலும் ரசூல்லா சொல்லியிருக்காங்க, பிள்ளைகளை வச்சு தான் நம்முடைய முன்னேற்றம் அப்படின்னு. எனவே பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு முன்மாதிரியாக நம்ம இருக்கணும். கண்டிப்பாக நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய பெரிய சொத்து என்ன அப்படின்னா நல்ல பிள்ளைகளை வளர்க்கக்கூடியது. அதாவது நமக்காக துவா கேட்கக்கூடிய பிள்ளைகளை வளர்க்குறது தான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அதனால் அதற்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். அதே போல் சில பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிள்ளைகள் தன்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது சபிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படி நம்ம சபிச்சோம் அப்படின்னா பின்னாடி ஒரு சில நிமிடங்கள்லேயே நம்முடைய மனது மாறிடும். ஒவ்வொரு தாயினுடைய மனதுமே அப்படி தான். அல்லா தஆலா இரக்க குணமுடைய ஒரு பெண்ணாக தான் எல்லாரையுமே அல்லா தஆலா படைச்சிருக்கான். அப்படி பிள்ளைகள் ஏதாவது தவறு பண்ணாங்க அப்படின்னா ஒரு சில வினாடிகள்லேயே ஒவ்வொரு தாயுமே அதை மன்னித்து அடுத்து பேச தொடங்கிடுவாங்க. இப்படி இருக்கும்போது அந்த கோபமான நேரத்தில் வரக்கூடிய வார்த்தை சபிக்கக்கூடிய மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை எடுத்துருவானோ.
இதனால் பின்னாடி அவங்களுக்காக நீங்கள் எவ்வளவு துவாக்கள் கேட்டாலும், என்னுடைய பிள்ளை நல்லா இருக்கணும், என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி அமையணும் அப்படி அமையணும்னு நீங்கள் எவ்வளோ துவாக்கள் கேட்டாலுமே அல்லாஹாலா அதை வந்து அங்கீகரிக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய துவா அங்கீகரிக்கப்பட்டு உங்களுடைய சாபத்திற்கு தான் அவங்க தண்டனை வந்து அனுபவிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்களுடைய நலவுக்காக கேட்டீங்க அப்படின்னா அது அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படாது. எனவே எந்த ஒரு பெற்றோருமே பிள்ளைகளை சபிக்கக்கூடாது. இன்னும் பிள்ளைகளை மனதார வாழ்த்துங்க, எப்போவுமே அவங்க மேலே அன்பு காட்டுங்க, எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசளவில் நினைங்க. இன்னும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக அதிக அளவு துவா செய்யுங்க. பிள்ளைகளுக்காக பெற்றோர் செய்யக்கூடிய துவாவும் பெற்றோருக்காக பிள்ளைகள் செய்யக்கூடிய துவாவும் இருக்கிறதுலேயே உயர்ந்த துவா. இவங்களுடைய துவா ஒருபோதும் மறுக்கப்படாது அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அதனால் அதிக அளவு நீங்கள் துவா கேளுங்க. இன்னும் சில பெற்றோர்கள் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, என்னுடைய பிள்ளை சரியான முறையில் நடக்கணும், என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும், அவங்க நோய் இல்லாமல் இருக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், சின்ன பிள்ளைங்க நல்லா படிக்கணும், இன்னும் வளர்ந்த பிள்ளைங்க ஒழுக்கத்தோட கண்ணியமாக ஈமான்தாரியாக இருக்கணும், இன்னும் திருமணமான பிள்ளைகள் எங்களை நல்ல முறையில் கவனிக்கணும். இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய தேடல்கள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே தீர்வு தரக்கூடிய ஒரு சூறாவை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த சூறா தான் சூரா அலம் நஷ்ரஹ், சூரா நஸ்ரஹ் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் தினசரி நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் துவா கேளுங்க. அது எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய பிள்ளைகளினுடைய நலனுக்காக நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னாலும் சரி, தினமும் நீங்கள் 7 முறை ஓதிட்டு ஓதி முடித்த உடனே அல்லாஹ்வே இந்த சூறாவினுடைய நன்மையை கொண்டு என்னுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை சிறப்பாக்கி கொடு, அவங்கள ஒழுக்கமாக்கு, ஈமான்தாரியாக்கு, இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து பரக்கத்துக்களையும் கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் துவா கேளுங்க. நீண்ட ஆயில கொடு, எனக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாற்று அப்படின்னு சொல்லி நீங்கள் துவா கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய துவாவையுமே கபூலாக்குவான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.